துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண Captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை Captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஹலோ வெள்ளி ஷாப் ஃபேமிலி, இன்றைக்கி நம்ம வெள்ளி ஷாப்பில் அழகான அட்டிகை கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு அட்டிகையும் ஒவ்வொரு கலரில் இருக்குது. ரெட், க்ரீன் அண்ட் ஒயிட், இதுதான் வந்து ப்ரிடாமினன்ட் கலர். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ரெட் அண்ட் க்ரீன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஒயிட் சீசரில் வரும். இதுவும் ரெட் அண்ட் க்ரீனில் ரொம்ப சிம்பிளரான ஒரு அட்டிகை. இதோட க்ளோஸ்அப்ஸும் நம்ம போக போக பார்க்கலாம். இது வந்து ஹெரிட்டேஜ் கலெக்ஷன். அண்ட் உங்களுக்கு வெள்ளியில் இந்த மாதிரி ஒரு ஃபினிஷில் அட்டிகை வரும் அப்படின்னே நிறைய பேருக்கு தெரியாது. இது வெள்ளின்னு யார் நீங்கள் சொன்னாலும் நம்பவே மாட்டாங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். ஒரு ட்ரெடிஷ்னலான அவுட்ஃபிட் போட்டு நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இது வந்து ரொம்ப கிராண்டான அட்டிகை டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு மிட்ஹாரம். ஸோ நிறைய பேருக்கு மிட்ஹாரமாக போடுறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படிங்கிறத உங்களோட ஸ்பெசிஃபிகேஷன் சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைசேஷனும் பண்ணிக்கலாம். ஒரு ஒருத்தரவங்க வந்து நம்மளை முதல்ல எதில் நோட்டீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம போட்டிருக்க தோடு தான் பார்ப்பாங்க. ஸோ இன்றைக்கி நிறைய தோடு இருக்குது. நான் ஒவ்வொரு தோடாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட் இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குந்தன் தோடு பார்த்தீங்களா. பட் தா தாமரைப்பூ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. இது வந்து ஸ்டார் ஸ்டாரை சுற்றி குட்டி குட்டி நம்ம சீசர்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண யோசிப்பீங்க, ஏன்னா நிறைய கல்லடங்கிறதால. பட் ஆனால் இதெல்லாம் போட்டால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது வந்து குந்தன். ஸோ நான் உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு ஒரு பத்து தோடு காமிக்கிறேன், நீங்கள் ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஏஜ்ட் பீப்புள் போடுற மாதிரியான தோடு. ஆனால் இப்போ வந்து ட்ரெண்டு திரும்ப வருது, யங்ஸ்டர்ஸும் இந்த மாதிரியான தோடெல்லாம் போடுறாங்க. இது வந்து ஆன்டிக் பாலிஷில் இருக்குது. பட் உங்களுக்கு வந்து கோல்ட் பாலிஷில் வேணும் அப்படின்னா நம்ம கோல்ட் பாலிஷ்லையும் பண்ணிக்கலாம். இது வந்து குந்தனில் மேங்கோ தோடு.
இதுவும் குந்தன் தான். குந்தனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு தோடு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டர்காய்ஸ் தோடு. டர்காய்ஸில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து காமனாக நீங்கள் கோல்டில் நிறைய இந்த மாதிரியான ஒரு டிசைனை பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், லக்ஷ்மியில் பவழம் வச்ச மாதிரியான ஒரு தோடு. இது வந்து குந்தன்லேயே ஒரு ப்ளூ கல் வச்ச மாதிரியான ஒரு தோடு. அடுத்து பார்த்தீங்கன்னா குந்தன்லேயே நவரத்னா தோடு. அண்ட் இதில் பெஸ்ட் பார்ட் என்னன்னா சிலதுக்கெலாம் சவுத் ஸ்க்ரூவும் வரும். இது பாருங்கள், ரொம்ப க்யூட்டான ஒரு குட்டியான ஒரு தோடு. உங்களுக்கு இதில் ஏதாவது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு இதோட ப்ரைஸிங் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறோம். எல்லா ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் வரும். இதில் வந்து நகாஸ், குந்தன் அப்படின்னு நிறைய வெரைட்டி இருக்குது. விக்டோரியன் அப்படின்னு. உங்களுக்கு என்ன கலெக்ஷன் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த கலெக்ஷனும் நம்ம வெள்ளி ஷாப்லேருந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் காமிப்போம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை இமீடியட்டாக ஃபோட்டோ ஷூட் ஃபோட்டோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை இம்மீடியட்டாக ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. ஏன்னா சோல்ட் அவுட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஸ்டட்ஸ் கலெக்ஷன்லாம் வந்து வர வேகத்துலேயே சீக்கிரமாக வந்து காலியாயிரும். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது வாங்கணுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, நாங்கள் கைட் பண்ணுறோம். அண்ட் இதெல்லாம் வந்து நவரத்னா தோடு. நவரத்னத்தில் தோடு இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வெள்ளி ஷாப்பில் நீங்கள் ஒரு அஃபோர்டபுள் ரேஞ்சில் நல்ல குவாலிட்டியான கல் இருக்கக்கூடிய ஒரு நவரத்னா தோடை நீங்கள் வாங்கலாம். உங்கள் மதர், உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னாலும் கிஃப்ட் பண்ணலாம். இதில் பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸும் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நவரத்னால டிஃப்ரெண்ட் சைஸஸில் நான் காமிச்சிருக்கேன். இதை விட சின்ன சைஸில் வேணும்னாலும் சின்ன சைஸ்லேயும் பண்ணிக்கலாம். Coral, green, ruby and green. இது பாருங்கள், நவரத்னால எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இது வந்து க்ரீன் எமரல்டில் இருக்கக்கூடிய ஒரு தோடு. இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தோடு, டபுள் சைடில் இருக்குது பாருங்கள். இதுக்கு மேட்சிங் அட்டிகையும் நம்மக்கிட்ட இருக்குது. டபுள் சைடு தோடு. இது வந்து பாகுபலி ரம்யா கிருஷ்ணன் மேம் தோடு. இந்த மாதிரி வந்து நீங்கள் பெருசாக போடணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா பெருசாகவும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து டிவைன் கலெக்ஷன். இதோட ஒர்க்மேன்ஷிப் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஒர்க்மேன்ஷிப் பாருங்கள். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட எவ்வளோ டீட்டெயிலிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ஒவ்வொன்றுமே ஒவ்வொன்றத்தை இண்டிகேட் பண்ணுது. இங்கே பாருங்கள், யானை அண்ட் அதை சுற்றி வந்து ஒரு டெம்பிள், அதுக்கு மேலே ஒரு கோபுரம், சென்டரில் சாமி, கீழே தாமரை, அந்த தாமரைக்குள்ளே கூட நம்ம ஒர்க்மேன்ஷிப் கொடுத்துருக்கோம். அண்ட் கீழே வந்து ஃப்ளவர், பீகாக், பீகாக்கோட ஃபெதர் அண்ட் அதுக்கப்புறம் அதோட கால், கண், அந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல் ஒர்க்மேன்ஷிப். இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம வந்து இதுக்கு பேர்லை வந்து ஸ்ட்ரிங் பண்ணியிருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு ஸ்ட்ரிங் பண்ணனாலும் ஸ்ட்ரிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து ஸ்ட்ரிங் பண்ண ப்ராடக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து இது வந்து ஒரு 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 ஹிட்டான ஒரு டிசைன், பவழமல்லி கலெக்ஷன்ஸ். ஸோ பவழமும் பேர்லும் சேர்ந்து இருக்கிறதுல ஒரு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அதுக்கு ஒரு பவர் இருக்குது, அதுக்கு ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ இது வந்து பவழமல்லி கலெக்ஷன்ஸில் வரக்கூடிய லேயர்ட் மாலை. இதில் உங்களுக்கு சிங்கிள் லேயராக வேணும்னாலும் நம்ம ஸ்ட்ரிங் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக நம்ம வந்து நடுவில் எலக்ட்ரோஃபார்மிங் பீட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இது கோல்ட்லேயுமே வரும். அடுத்து நம்ம பார்க்குறது எமரல்ட் அண்ட் பேர்ல் மாலை. ஸோ இதுவுமே வந்து ட்ரிபிள் லேயராக நம்ம ஸ்ட்ரிங் பண்ணியிருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு ரெண்டு லேயர் போதும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். பார்க்கவே எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். Pearl and emerald and இன்பிட்வீனில் நம்ம எலக்ட்ரோஃபார்மிங் பீட்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு டிசைன். இது வந்து நிறைய பேரண்ட்ஸ்க்கு பிடிக்கும். எப்போவுமே காமனாக ஒரு செயின் போட்டுக்கிறத தவிர்த்து இந்த மாதிரி வந்து ஒரு அழகான பீட்ஸ் போட்டாவே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு கீழே நீங்கள் ஒரு பெண்டன்ட் போட்டாலும் பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதை சிங்கிளாக போட்டாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். சாரிக்கும் போட்டுக்கலாம், சல்வாருக்கும் போட்டுக்கலாம். இது வந்து ரொம்பவே சிம்பிளான ஒரு டிசைன், ரொம்ப எலகெண்ட்டான ஒரு டிசைன். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக வேணும் அப்படின்னு. ஸோ சென்டரில் ஒரு பெண்டன்ட் அண்ட் சைட்லலாம் வந்து எலக்ட்ரோஃபார்மிங் பீட்ஸ் கொடுத்து நம்ம வந்து ஹைட்ராலிக் பீட்ஸ் போட்டிருக்கோம் இதில். இப்போ இது பார்த்தீங்கன்னா கோல்ட் பீட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். சென்டரில் பார்த்தீங்கன்னா டெம்பிள் டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு லக்ஷ்மி பெண்டன்ட். இப்போ நவராத்திரி சீசன் அப்படிங்கிறதால நீங்கள் நைன் டேஸ்க்கு நைன் வித்தியாசமான ஜுவல்லரி போட்டுக்கலாம். ரொம்ப அழகழகாக நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் இதெல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் வரும் உங்களுக்கு. இதுவும் அதே பவழமல்லி தான். ஸோ பவழமும் பேர்லும் சேர்ந்த ஒரு காம்பினேஷன். இதில் பாருங்கள், இன்னும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெண்டன்ட்டு. பெண்டன்ட் பார்க்கவே எவ்வளோ ஒர்க்மேன்ஷிப்போட எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நிறைய பெண்டன்ட் வந்து இதில் ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா எங்களுக்கு உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க.
விக்டோரியனில் வந்து உங்களுக்கு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் விக்டோரியனில் வந்து வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த விக்டோரியன் மாலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வந்து சென்டரில் எமரல்ட் இருக்குது, சுற்றி மாய்சனைட்ஸ் இருக்குது. அண்ட் பீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா க்ரீன் பீட்ஸ் இருக்குது. இதுவுமே வந்து ஒரு விக்டோரியன் தான். ஸோ விக்டோரியனில் ரொம்ப அழகான ஒரு நெக்லஸ். ஸோ இந்த நெக் பீஸோட ஒரு பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ரெட் ஸ்டோனும் அதில் இருக்க மாய்சனைட்ஸும் தான். ஸோ பிரைட்ஸ் உங்களுக்கு வந்து உங்கள் லெஹங்காக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஜுவல்லரி வேணும், மேட்சிங்காக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரியான ஒரு நெக்லஸை வந்து ஆப்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற சோக்கர் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மினிமலிஸ்டிக்கான எலகண்ட்டான விக்டோரியன் சோக்கர் இது. இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு பேர்ல் அண்ட் எமரல்ட் நம்ம கொடுத்துருக்கோம். சென்டர் பெண்டன்ட் வந்து விக்டோரியன் பெண்டன்ட் கொடுத்துருக்கோம். விக்டோரியன் சோக்கர் இது. இது பாருங்கள், அதே மாதிரி தான் விக்டோரியன் சோக்கர், சைடில் வந்து நம்ம எமரல்ட்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து நகாஸ் சோக்கர், சென்டரில் வந்து லக்ஷ்மி பெண்டன்ட் அண்ட் கோரல் கொடுத்து எலக்ட்ரோஃபார்மிங் பீட்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து விக்டோரியன் சோக்கர், அதில் வந்து நம்ம ரோஸ் குவார்ட்ஸ் கொடுத்துருக்கோம். அண்ட் இன்பிட்வீனில் வந்து ரூபி பீட்ஸ் கொடுத்துருக்கோம். இது பாருங்கள் அமெத்திஸ்ட்டு, அமெத்திஸ்டில் இன்பிட்வீன் வந்து ஒயிட் ஸ்டோன் கொடுக்குற ஒரு பெண்டன்ட் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து ரூபி, அதுக்கப்புறம் சென்டரில் வந்து லக்ஷ்மி பெண்டன்ட் கொடுத்துருக்கோம். அண்ட் இதில் வந்து ரொம்ப அழகான ஒரு சூப்பர்பான பீட்ஸில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்க்கவே ரொம்ப ஹைலைட்டடாக தெரியும். இதுவும் வந்து ஒரு அன்யூஷுவல் கலர் தான். அமெத்திஸ்டில் நம்ம வந்து சென்டரில் நகாஸ் பெண்டன்ட் கொடுத்துருக்கோம். ஸோ பர்பிள் கலர் வந்து ஒரு ட்ரெண்டிங்காக இருக்கிறதால இப்போது it's a royal colour purple. So இதுவுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் இதுக்கா இதுக்கேற்ற மாதிரியான ட்ரெஸ்ஸோடு பேர் பண்ணிங்கன்னா. இந்த எமரல்ட் பீட்ஸ் வந்து பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதோட கட்டிங்ஸ் எல்லாமே டிஃப்ரென்ஸாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் அதோட சோக்கர் பாருங்கள், அழகான ஒரு நகாஸ் லக்ஷ்மி சோக்கர். அண்ட் கீழேயுமே வந்து எமரல்ட் ட்ராப்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து ரோஸ் குவாட்ஸில் விக்டோரியன் பெண்டன்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ரோஸ் குவாட்ஸில் ரொம்பவே அழகான ஒரு விக்டோரியன் பெண்டன்ட் இது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்த சோக்கர் எல்லாமே உங்களுக்கு த்ரீ தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்குது and it goes up to five thousand. இப்போ நீங்கள் பார்த்த சோக்கர் எல்லாமே த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்ச் வரும். நான் உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு பேர்ல் பிரேஸ்லெட் காமிக்கிறேன் பாருங்கள். இது வேணும்னா நம்ம சோக்கராகவும் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்களா, நம்ம குயின் போட்டிருக்கக்கூடிய ஒரு பிரேஸ்லெட். அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ குயின் எலிசபெத் வந்து இந்த மாதிரியான ரொம்ப அழகான ஒரு பிரேஸ்லெட் வந்து வச்சுருப்பாங்க. இது வேணும்னா உங்களுக்கு நாங்கள் சோக்கராகவும் பண்ணி தரலாம். ஹலோ வெள்ளி ஷாப் ஃபேமிலி, இன்றைக்கி நம்ம எவர் க்ரீன் ஸ்டைல்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வந்து அட்டிகை கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம எல்லாமே இன்றைக்கி பார்க்க போகிறது ஒன்று சிங்கிள் சைடு அட்டிகை, டபுள் சைடு அட்டிகை, கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய அட்டிகை அண்ட் டைமண்ட் லுக் அலைக் அட்டிகை. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த அட்டிகை பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன். ஸோ ஒரு சைடு வந்து ரெட்டு, அதர் சைடு பார்த்தீங்கன்னா க்ரீன். நல்ல ஒரு ஹெவி வெயிட்டில் இருக்கக்கூடிய ஒரு அட்டிகை. சென்டரில் சரடு போட்டு கோல்டில் எப்படி நம்ம பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணியிருக்கோம். இதுக்கு மேட்சிங் ஸ்டட்ஸும் இருக்குது, ரெண்டு சைடு திருப்புற மாதிரி.
அண்ட் அடுத்ததான் நீங்கள் பார்க்குற இந்த அட்டிகை வந்து ஒரு க்யூட்டான ஒரு டிசைன். இதை வந்து நம்ம லண்டனுக்கு, சிங்கப்பூருக்குலாம் ஷிப் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே ஒரு ஹிட்டான ஒரு டிசைன். அப்படியே ஒரு சரடு மாதிரி செயின் வந்து சென்டரில் ஒரு பெண்டன்ட் மட்டும். ட்ரெடிஷ்னலான ஒரு பிரைடாக நீங்கள் இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இது ஒரு நல்ல ஆப்ஷன். மூணாவது நீங்கள் பார்க்குற இந்த அட்டிகையும் வந்து டூ இன் ஒன் அட்டிகை. இந்த சைடில் வந்து க்ரீனு, ஆப்போசிட் சைடில் வந்து ரெட்டு. இதில் வந்து க்யூட்டான குட்டி குட்டி கோல்டன் பால்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதர் சைடையும் நம்ம பார்த்துடலாம். இது வந்து அட்டிகை கிடையாது, இது வந்து நம்மளோட ஹெரிட்டேஜ் கலெக்ஷன். ஸோ அட்டிகைக்கு நடுவில் புதுசாக லான்ச் பண்ணியிருக்க இந்த ஹெரிட்டேஜ் கலெக்ஷன் நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. இதில் இருக்க ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து ஸ்வரோஸ்கி ஸ்டோன்ஸ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த அட்டிகை வந்து புதுசாக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டில் பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ஃபினிஷ் பாருங்கள். ஆக்சுவலி நிறைய பேருக்கு வெள்ளியில் இந்த மாதிரி ஒரு ஃபினிஷ் கொண்டு வர முடியும்னே தெரியாது. பார்க்குறதுக்கு அப்படியே அச்சு அசல் கோல்டில் வரக்கூடிய அட்டிகை தான். அண்ட் இதோட பேக் செயினும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் வர மாதிரியே பேக் செயினும் நம்ம போட்டுக்கலாம். இதுவுமே வந்து டபுள் சைடு. அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா eleven thousand seven eighty one. For eleven தௌசண்ட்க்கு இந்த மாதிரி ஒரு ஃபினிஷில் இப்படி ஒரு ப்ராடக்ட் வருது அப்படின்னா கண்டிப்பாக அது வர்த்தியான ஒரு ப்ராடக்ட் தான். இது வந்து அட்டிகை பேட்டர்னில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு கிராண்டான மிட் ஹாரம். ஸோ உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் பிடிக்கும், ரெட் அண்ட் க்ரீன் ஸ்டோன்ஸ் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஜுவல்லரி கலெக்ஷன் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த கலெக்ஷன் பாருங்கள், இது வந்து ஹேண்ட்மேட் அட்டிகை. ஸோ ஒவ்வொரு கல்லும் தனித்தனியாக எடுத்து கையிலேயே ஃபிக்ஸ் பண்ண ஹேண்ட் பிக்டு ஸ்டோன்ஸு, ஹேண்ட்மேட் அட்டிகை. இது வந்து எனக்கு இருக்கிற அட்டிகையிலேயே ரொம்ப பிடிச்ச ஒரு அட்டிகை. ட்ரெடிஷ்னல் டிசைன். நீங்கள் கண்டிப்பாக நம்ம பாட்டி, அவங்க பாட்டிலாம் இந்த மாதிரி ஒரு ஜுவல்லரி கண்டிப்பாக வச்சுருப்பாங்க டிசைனில். ரொம்பவே அழகான ஒரு டிசைன். அடுத்து பார்க்குறது நான் ஏற்கனவே சொன்ன ஒரு அட்டிகை டிசைன் தான். ஆனால் பெண்டன்ட் மட்டும் நம்ம குட்டி குட்டி சீசட் ஸ்டோன் கொடுத்துருக்கோம். சரடு மாதிரி ஒரு செயின் வந்து கீழே வந்து ஒரு ஒயிட் பெண்டன்ட் கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு ஹிட்டான ஒரு டிசைன். இந்த மாதிரி நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். மிட்ஹாரம் ரேஞ்சில் வரும். நிறைய பேருக்கு வந்து நெக்லஸ் பிடிக்காது, ஹாரம் பிடிக்காது, பட் மிட்ஹாரமாக போட்டுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி விருப்பப்படுறவங்களுக்கு ஒரு ஒரு மிட் ஏஜ்டில் இருக்கிறவங்களுக்கு அது பிடிக்கும். இது வந்து சிங்கிள் சைட் தான். ரொம்ப சிம்பிளான ஒரு எமரல்டு அட்டிகை. அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் தௌசண்ட் ருபீஸ் வரும். இது நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு டிசைன் தான். ரொம்ப அழகான ஒரு டிசைன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஃபேவரட் அட்டிகையில் இதுவும் அப்புறம் அந்த ஹேண்ட்மேடு அட்டிகை தான். இது வந்து எமரல்டில் நீங்கள் இந்த மாதிரி நிறைய டிசைன் பார்த்துருப்பீங்க. இது அப்படியே ஒரு எமரல்டு கலெக்ஷன் தான். ஸோ எமரல்டில் வரக்கூடிய ஒரு அட்டிகை டிசைன் இது. இந்த மாதிரி நிறைய எமரல்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரியல் எமரல்ட்ஸில். அண்ட் இதுவும் வந்து அதே மாதிரியான ஒரு டிசைன் தான், அட்டிகையில் டூ சைடட். இது எமரல்டில் வரக்கூடிய ஒரு டிசைன். ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து கொஞ்சம் சின்ன ஸ்டோன்ஸ் பெண்டன்ட்டில், இது வந்து கொஞ்சம் பெரிய ஸ்டோன்ஸ். இதுலயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் டபுள் சைடு, ஒரு சைடு ரெட்டு, இன்னொரு சைடு க்ரீ ஒயிட்டு. ஸோ ஒயிட்டில் என்ன ஒரு ஹைலைட்னா, நீங்கள் ஒரு ப்ளூ சாரி போடுறீங்க, டார்க் க்ரீன் சாரி போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ரொம்பவே அழகாக இருக்கும்.
இதுவும் வந்து ஒயிட் தான். ஸோ ஒயிட்டில் உங்களுக்கு ரொம்ப அழகான ஒரு பெண்டன்ட்டோடு இருக்குது. அதர் சைட் பார்த்தீங்கன்னா க்ரீன். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு அட்டிகை இது. இது வந்து ரெட் ஸ்டோன், சிங்கிள் சைடு மட்டும்தான். அப்படியே பார்க்குறதுக்கு ஒரு ரூபி அட்டிகை மாதிரி இருக்கும். இது வந்து ஒயிட்டு, ஒயிட் அண்ட் ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் வரும். ஸோ ரெட் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் நம்ம கொடுத்துருக்கோம். எவ்வளோ மினிட்ஸ் வந்திருக்கு? ஹலோ வெள்ளி ஷாப் ஃபேமிலி, இன்றைக்கி நம்ம பியூட்டிஃபுல்லான நகாஸ் வளையல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே லைட் வெயிட். இதோட பியூட்டி என்னென்னா லைட் வெயிட்டாக வந்தது தான். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்குது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். அண்ட் சில கலெக்ஷன்ஸ்லாம் வந்து செவன்டீன் தௌசண்ட்லேருந்தே ஆரம்பிக்குது. ஸோ உங்களோட பட்ஜெட்டை பேஸ் பண்ணி நம்ம வந்து அழகாக உங்களுக்கு வளையலை டிசைன் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு கலெக்ஷன், ஒரு செவன்டீன் தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்குது. ஸோ பதினேழாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இதில் பாருங்கள், ரொம்பவே அழகான ஒரு எமரல் ஸ்டோன் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீகாக்கு, ஒரு ஃப்ளோரல், இது பார்த்தீங்கன்னா எலிஃபெண்ட்லாம் இருக்குது. இது வந்து ஒரு லக்ஷ்மி பேங்கிள். ஸோ லக்ஷ்மி பேங்கிளில் மேலே வந்து கலசம் மாதிரியான ஒரு டிசைன் கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ஸ்க்ரூ பேங்கிள் தான். ஸோ உங்கள் சைஸ் வந்து டூ சிக்ஸ் அண்ட் அபவ் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து சுஃபி டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப அழகான இந்த மாதிரி ரெட் கலர், க்ரீன் கலர் கல்லெல்லாம் வச்சு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன் இது. இதுவும் அதே மாதிரி தான் பீகாக் வச்ச மாதிரியான ரொம்பவே அழகான ஒரு பேங்கிள். இது வந்து ஹெவி வெயிட் நகாஸில் வரும், மாய்சனைட் வித் சீசட் ஸ்டோன். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு வளையல், நல்ல ஹெவியான ஒரு வெயிட். இந்த மாதிரி ஹெவி வெயிட் பேங்கிள்லாம் உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஆரம்பிக்குது. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து குந்தன் வித் நகாஸு. இதுவுமே வந்து ஒரு ஹெவி வெயிட் பேங்கிள் தான். ஸோ ஹெவி வெயிட் பேங்கிள் நான் முதலே சொன்ன மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் சைடில் தான் வரும். இது வந்து லைட் வெயிட் நகாஸ், ஃபுல்லாக லக்ஷ்மி வச்ச ரொம்ப அழகான ஒரு நகாஸ் பேங்கிள். பார்க்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வரும். இது பாருங்கள், லக்ஷ்மி இல்லாமல் பீகாக் வச்ச மாதிரியான ஒரு பேங்கிள். ஸோ இந்த பேங்கிள் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ் வரும் உங்களுக்கு ரெண்டுமே சேர்த்து. இது வந்து heavy weight kundan bangle, red and white stone வச்சு நம்ம அழகாக கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வரும். இந்த பேங்கிள் வந்து லக்ஷ்மி வித் ஃப்ளவர் வச்ச மாதிரி இருக்குது. சென்டரில் வந்து எமரல்ட் ஸ்டோன், க்ரீன் ஸ்டோன் நம்ம கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty thousand one sixty five rupees. இந்த பேங்கிள் பார்த்தீங்களா, இது வந்து கல்யாண பொண்ணு பேங்கிள். எஸ், கல்யாண பொண்ணை தூக்கிட்டு போகிற மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன். பல்லக்கில் தூக்கிட்டு போகிறாங்க கல்யாண பொண்ணு. ஸோ இது வந்து ஒரு wedding bangle, thirty thousand rupees வரும். ஆனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஒர்க்மேன்ஷிப். ஏன்னா நம்ம வந்து கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த ஒர்க்மேன்ஷிப் பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் கோல்டில் தான் பார்த்துருப்பீங்க.
நம்ம அப்படியே வந்து சில்வரில் ரெப்ளிகேட் பண்ணியிருப்போம். அண்ட் இதோட ஃபினிஷுமே வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது. உங்களுக்கு என்ன ஃபினிஷ் வேணுமோ அந்த ஃபினிஷில் நம்ம மாற்றிக்கலாம். ரெட் பாலிஷ் வேணும்னா ரெட் பாலிஷ், எல்லோ பாலிஷ் வேணும்னா எல்லோ பாலிஷ், என்ன பாலிஷ் வேணும்னாலும் நம்ம மாற்றிக்கலாம். இதுவும் வந்து நீங்கள் கோல்டில் பார்க்குற அதே டிசைன் தான் அப்படியே வந்து நம்ம ரெப்ளிகேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்கோம். அண்ட் சைடில் ரெண்டு பீகாக் அண்ட் ஃபுல்லாக மேங்கோ டிசைன் கொடுத்துருக்கோம். பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு கோல்டு பேட்டர்னில் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வேர் பண்ணிங்கன்னா இன்னமுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம எல்லோ கோல்ட்லேயே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரெட்டு பிளாக்னு என்ன பாலிஷ் வேணுமோ அந்த பாலிஷில் நம்ம மாற்றிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ட்ரெண்டியான ஒரு டிசைன். வளையல் வந்து நம்ம அம்மாங்கெல்லாம் எப்போவுமே வந்து வெளியே போகும்போது கண்டிப்பாக வளையல் போட்டு போவாங்க. ஸோ நாலஞ்சு வளையல் ஆப்ஷனாக வாங்கிக்கிறதுல தப்பு இல்லை. ஸோ இந்த வளையலோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வருது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் அழகான யூனிக்கான பேட்டர்ன் பிடிக்கும்னா நீங்கள் இந்த மாதிரி வளையலும் எடுத்துக்கலாம். வெள்ளி ஷாப்பில் ஜுவல்லரி தான் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே வந்து ரொம்ப அழகான ஏஸ்தட்டிக் ஃபினிஷில் இருக்கக்கூடிய ஐடல்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. இந்த ஹை ஐடல்ஸோட ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமியோட ஃபேஸ். சாமியோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ லட்சணமாக நம்ம கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். இது வந்து பெரிய பெரிய சிலையில மட்டும் இல்லை, சின்ன சின்ன சிலையிலையும் அதே மாதிரி தான் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஏஸ்தட்டிக்காக பார்க்கவே ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷோடு இருக்கக்கூடிய ஐடல்ஸ் தான் நம்ம கடையில் எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு முகமுமே வந்து அவ்வளோ அழகாக அவ்வளோ பொறுமையாக வந்து நம்ம ஒர்க்மேன்ஷிப் பண்ணியிருப்போம். அண்ட் இதுலேயே வந்து ஸ்டட்டடும் இருக்குது. ஸ்டட்டட்னா இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்திருக்கக்கூடிய ஐடல்ஸ் தான் வந்து நம்ம ஸ்டட்டட் ஐடல்ஸ்ன்னு சொல்லுவோம். அண்ட் அஷ்டலக்ஷ்மியில் இருக்கக்கூடிய ஒரு பாலிஷ் பாருங்கள். அவங்க வந்து ஆக்சிடைஸ்லேருந்து ஒயிட் பாலிஷில் நம்ம கோட்டிங் கொடுத்துருக்கோம். மற்ற எல்லாமே வந்து உங்களுக்கு ஆக்சிடைஸ் ஆகி இருக்கக்கூடிய ஒரு பாலிஷ். அண்ட் மேலே வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் விக்கிரகம் இருக்குது. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த விக்கிரகம் பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு பசு. அந்த பசுவில் இருக்கக்கூடிய எல்லா கடவுளோட ஃபேஸுமே வந்து எவ்வளோ நுணுக்கமாக அதில் ஒர்க்மேன்ஷிப் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். பசு, பசுக்கு கீழே கண்ணுக்குட்டி, அண்ட் பசு உடம்புல என்ன எந்தெந்த பார்ட்டில் என்னென்ன கடவுள் இருக்காங்க அப்படிங்கிறதும் அதில் வந்து மென்ஷன் ஆயிருக்கு. அண்ட் பக்கத்தில் இருக்கிற அந்த கிருஷ்ணரை பாருங்கள், புல்லாங்குழலோட எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்காருன்னு. அண்ட் அதில் ஹேரு, கை, கையில் இருக்க புல்லாங்குழல், அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸில் இருக்க டிசைனுன்னு அவ்வளோ ஒர்க்மேன்ஷிப் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா பெருமாள், பெருமாளோட இந்த விக்கிரகம் பாருங்கள், ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போதே நமக்கு ஒரு மன அமைதி கொடுக்கக்கூடிய ஒரு முக முக லட்சணத்தில் இந்த ஒரு விக்கிரகம் இருக்குது.
அண்ட் விநாயகர் விநாயகர் வந்து நம்ம சைடில் அந்த டெம்பிள் மாதிரியான ஒரு டிசைனில் நம்ம கொடுத்துருக்கோம். அது வந்து பிளெயின் விநாயகர். இது வந்து ஸ்டட்டட் கல் வச்ச மாதிரியான ஒரு டிசைனில் இருக்கக்கூடிய விநாயகர். அண்ட் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பாலாஜி வந்து இது வந்து ட்ரெடிஷ்னல் பாலாஜி. இந்த இந்த ஒரு படம் அப்படிங்கிறது ரொம்ப ட்ரெடிஷ்னலான படம். அதுலேயே வந்து நம்ம கீழே சின்ன சின்னதாக கொடுத்துருக்கோம். அது வந்து காரில் நீங்கள் வச்சுக்கிறதுக்காக குட்டி குட்டி விக்கிரகங்கள்.